வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணான அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan. பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்க்கறத லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களது ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள்.
அபூர்வ மூலிகை பொருட்கள், பணம் வரவு, கொடுத்த பணம் திரும்ப வரவு, கருமஞ்சள் ஆயிரம், கண் திருஷ்டி நீங்கும் மூலிகை முடிச்சு ஆயிரம், நிரந்தர குடிப்பழக்கம் நிறுத்தும் ஆமதிஸ்ட் ஸ்டோன் மூவாயிரம், கணவன் மனைவி பிரச்சனை அடங்காதவர்கள் அடங்கும் மூன் ஸ்டோன் ஆறாயிரம், விரும்பியவரை வரவைக்கும் ஏர் அழிஞ்சல் மூலிகை குச்சி ஆறாயிரம், இல்லறத்தில் மிகுந்த ஈடுபாடும் உடல் சக்தியை கூட்டும் பிரணவ மூலிகை தாயத்து ஆறாயிரம், செய்வினை இரவில் அலறுதல் தீய சக்தியை போக்கும் பேய் மிரட்டி தாயத்து ஆறாயிரம், பகைவர் எதிரிக்கான சண்டாளமை பத்தாயிரம். இருபது ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் சிறந்த பலன் அளிப்பார்.
விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ப பதினொன்றுலேருந்து இப்போ பன்னெண்டுக்கு வந்திருக்காருங்க. ஸோ அப்போ என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்? வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு அலைச்சல்கள், சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதுவும் செவ்வாய் செவ்வாய் சாரத்திலே இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் பிரயாணம் நிறைய பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக ராசிகள் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு. குரு வந்து இப்போ உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ அதனால் குடும்பம், குழந்தைகளுக்கான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வர மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். கொஞ்சம் குடும்பத்தில் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள், குழந்தைகளுக்காக ஏதாச்சும் பேச போய் அதனால் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காதல் காதல் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று மற்றும் நான்காம் அதிபதியான சனி அஞ்சில் இருக்கிறது. ஸோ மூன்று மற்றும் நான்காம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாச்சும் புதுசாக வாங்கலாங்கிற எண்ணங்கள் வரும். பட் இருந்தால் கொஞ்சம் ஸ்லோவாக வந்து கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மூன்று நான்காம் அதிபதியான சனி வக்கரமாக இருக்கும்போது உங்களுக்கு முயற்சிகள் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான குரு எட்டில் இருக்கும்போது குழந்தைகள் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் கொடுக்குற மாதிரி விஷயங்கள் நிறைய ஏற்படுத்துறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன் பத்தில் வந்து அதுவும் கேதுடைய சார்ந்தும் தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அடுத்த லெவலுக்கு முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். கொஞ்சம் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலைகள், கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கேதுங்கும்போது நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன கடன்கள், சின்ன சின்ன மன உளைச்சல்கள், சட்ட ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
கணவன் மனைவி உறவுல வந்து சின்னதாக ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எட்டாம் அதிபதியான புதன் பதினொன்றில் இருக்கிறது. ஸோ இது ஒரு விபரீத ராஜயோகங்களை கொடுக்குற ஒரு விஷயங்கள். ஸோ இதுவரை வந்து வராதுன்னு நினச்சிட்டு இருந்த ஒரு காசு திடீர்னு வர்றது. இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் ஒருத்தன் வந்து கொடுக்கணுங்க, ரொம்ப நாளாக டாச் பண்ணிடுவேன், இப்போ கேட்கும்போது அது கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ வரதை சேவ் பண்ணி வச்சுக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஒன்பதாம் அதிபதியான சந்திரன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாய் கிழமைகளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் வர மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோட உங்களுக்கு வந்து பத்திலே இருக்கும்போது நல்ல ஒரு அடுத்த லெவல் முன்னேறதுக்கான வாய்ப்புகள், நல்ல முன்னேற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பதினொன்றாம் அதிபதி, ஸோ பதினொன்றாம் அதிபதி புதன் வந்து ஆட்சி பலத்தோட சூப்பராக பதினொன்றுலேயே இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு விபரீத ராஜயோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து இந்த டைமில் வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு பல்க் அமௌண்ட் வந்துன்னா கையில் வச்சுக்கூடாது. ஏன்னா டக்குன்னு வந்து அதை வந்து கன்வெர்ட் பண்ணி ஒரு லேண்டாவோ இல்லை வேறு மாதிரியான நகைகளாக வாங்கிக்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் சேஃபராக இருக்கும். கையில் வச்சுருந்தா அதுக்கப்புறம் அது டக்குன்னு காலியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். விருச்சிக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும். இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை கமாண்டிங்காக சில விஷயங்களை அடித்து தூள் கிளப்பிட்டு போவீங்க. அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் விருச்சிக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திங்கள் செவ்வாய் கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக சிறப்பாக நடப்பதற்கான இவ்வளோ சூப்பராக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள், செவ்வாய் ஆறாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கும்போது வேலை விஷயங்களில் கொஞ்சம் மன உளைச்சல், கடன் சம்மந்தமான விஷயங்கள் என்ன நினச்சி நைட்டு கொஞ்சம் தூங்காமல் இருப்போம். ஐயோ என்னடா அது இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு நாளில் உள்ள ராகு உங்களுக்கு வந்து குருவுடைய சாரத்தில் போகும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனங்கள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன மன உளைச்சல், ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள், சனி சனி வந்து அஞ்சில் வந்து சனி வக்கரமாக இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னும்போது அது சனி வக்ரம் வக்ரம்னாலே என்னென்னா குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதமாகவும் சோம்பேறித்தனமாகவும் இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ குழந்தைகளை நினச்சி நடாது இந்த புள்ள இப்படி இருக்கே அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து என்ன பண்ணுறது, நம்ம தான் வந்து கொஞ்சம் பூஸ்டப் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது ஒரு நல்ல விபரீத ராஜயோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வராதுன்னு நினச்சிருந்த ஒரு காசு திடீர்னு வர்றது, திடீர்னு ஒரு லாட்டரி டிக்கெட் சின்னதாக வாங்கி பாருங்கள், ஒரு பெரிய லக்கு வந்து ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் சிலருக்கு இருக்குது. சிலருக்கு நல்லா கவனிச்சுங்க, ஓகேங்களா? விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசா புத்தி அந்தரங்கள். ஸோ கேது கேது வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் சம்மந்த விஷயம், சின்ன சின்ன மன விஷயம் உளைச்சல் இருந்தாலும் சில நேரங்களில் தொழில் ரீதியான விஷயங்களுக்காக கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிரன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும். சுக்கிரன் ஏழாம் அதிபதியாக இருந்து ஒரு பத்தில் இருக்கும்போது மாமியார் சொன்னதனால் சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதனால் வந்து அவங்க ஏதாச்சும் நூண்டி விடுறதுனால நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அமாவாசை. ஸோ அமாவாசைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. அதுவும் இந்த வாட்டி வர்றது மகாலய அமாவாசை, ஒரு பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம். என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்வேன்னா, அமாவாசைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு திதிங்க. அது திதியில் வந்து ரொம்ப முக்கியமான திதி. நிறைய பேர் வந்து என்ன கான்ட்ரவர்சி சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து நான் கொடுத்தேன்னா என் மூதாதையருக்கு போய் சேர்ந்துருமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் அது தப்பான விஷயம். அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு நான் இந்த இதுலேயே சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு அமாவாசை திதி கொடுக்கணுமா? கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்கிற பாருங்க. இப்போது நீங்கள் இருக்கீங்க. ஸோ நம்ம ஒரு ஜெனட்டிக்கில் வந்திருப்போம். ஸோ அந்த ஜெனட்டிக்கில் வந்து நம்மை அறியாமல் நிறைய தவறுதலாக நிறைய உயிர்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது உங்கள் தாத்தா சொல்லி போயிருக்கும், இல்லை உங்கள் அம்மா வகையிலாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையறால் வந்து ஒரு உயிர் பிரிவு இருக்கும். இதை தான் வந்து நம்ம வந்து ஜாதகத்தில் மாந்திங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். இது வந்து நம்ம தமிழ் முறையில் வந்து அதிகமாக கடைபிடிக்கலாம். கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்திங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து நானும் மாந்தி பார்ப்பேன். ஏன்னா மாந்திங்கிறது வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அது வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அது விலகணும்னா என்ன பண்ணணும்? என்னை பொறுத்தவரை மாந்தி தோஷம் விலகணும்னா அமாவாசை அமாவாசை திதி கொடுத்தாலே போதும். எல்லா அமாவாசையும் நீங்கள் திதி கொடுத்துட்டு வரும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறத மெயினாக புரிஞ்சுக்கோங்க. அந்த அமாவாசை திதியில் நீங்கள் திதி கொடுக்கும்பொழுது உங்கள் ஸ்பைன் உங்கள் ஸ்பைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுத்தல் வரும். அது நீங்கள் பர்ஃபெக்டாக உணர முடியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போதே ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டாவது மூன்றாவது முறை கொடுக்கும்போது அந்த ஒரு இது நம்ம ஒரு பேட்டரி ரீசார்ஜ் ஆகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் இங்கேருந்து கொடுத்தேன் எங்கள் அப்பா அம்மா இது செத்து போனவங்களுக்கு போகுமான்னு கேட்குறது வந்து ரொம்ப தவறுதலான விஷயம். நீங்கள் மனதார இது பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு பிராமணாளுக்கு கொடுக்கறதுங்கிறது வந்து அடுத்த விஷயம். ஒருத்தர் வந்து நம்மளால் ஒருத்தர் வந்து ஒரு காசு கிடைக்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப நல்ல விஷயம் தான். ஸோ அது கண்டிப்பாக அவர் கிடைக்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அந்த மந்திரம் தெரியுது தெரியல அதெல்லாம் அடுத்த விஷயம். நீங்கள் விளக்கேற்றி அந்த இலையில அந்த விஷயங்கள்லாம் வச்சுப்பீங்க இல்லையா, அந்த பழம் அந்த அரிசி எள் எல்லாமே வச்சதுக்கப்புறம் நீங்கள் மனசார நினைக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறோம்னா, அமாவாசைக்கு போயிட்டு நான் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டேன், ஏதோ ஐயர் சொன்னார், மூக்க மூட சொன்னார், நான் ஏதோ ஒன்று மந்திரம் சொன்னார், அதை திருப்பி சொன்னால் எனக்கு சரியாக போச்சுன்னா கிடையவே கிடையாது.
அவர் என்ன மந்திரம் உங்களுக்கு புரியாத மொழியில் ஏதோ ஒரு மந்திரம் சொல்கிறார், சான்ஸ்கிரிட் மந்திரம் சொல்கிறாருன்னும் போது நம்ம புரியாமல் அவரை சொல்கிறதே திருப்பி சொல்கிறது வந்து ஒரு அது அவ்வளோ ஏற்புடையது கிடையாது. ஸோ அதை நீங்கள் சொல்லுங்கள் வேணாம். ஆனால் அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் மனதார உங்கள் அப்பா அம்மா மூதாதையர்களை இறந்தவர்களை நினச்சி வழிபாடு பண்ணுங்கள். மாதத்துக்கு ஒரு வாட்டி நமக்கு உயிர் கொடுத்தவங்களை நினைக்கணும், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அந்த ஜெனட்டிக்கில் வந்திருக்கோம். அப்போ என்ன சொல்லணும், நான் மற்றும் எனது மூதாதையர்கள் முப்பிறவி எத்தனை பிறவியில் நான் என்ன பாவம் பண்ணாலும் என்னை மன்னிச்சிருங்க. என்னால் ஒரு உயிர் போயிருந்தாலோ, என்னால் ஒரு உயிர் வதைப்பட்டிருந்தாலோ, என்னாலோ என் மூதாதையர்களோ என் வம்சாவழியிலையோ இந்த மாதிரி ஏதாவது நடந்தால் என்னை மன்னிச்சிருங்க. என்னால் ஒரு மிருகங்களோ எத்தனை ஜீவராசிகள் இருக்கோ என்னால் வந்து ஏதாச்சும் நடந்தாலோ என் குடும்பத்தாராலோ நடந்தாலோ அதுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எங்களை வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லி மனதார அந்த பிரார்த்தனை வைக்கணும். ஆவாகனங்கிறது வந்து நம்ம விளக்கேற்றி பழ வைக்கிறது மட்டும் இல்லை, அங்கே வந்து சாமி இருக்கிறதாகவும் அங்கே நமது மூதாதையர்கள் இருக்கிறதாகவும் நினச்சி அவங்க காலில் விழுந்து மண்டிட்டு வணங்கணும். ஸோ அதை தான் அமாவாசை. இது இதை நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது ஒரு சில கர்ணங்கள் இருக்குது. சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணம் வரும்பொழுது உங்களுக்கு பாவங்கள்லாம் வந்து உடனே ரிலீஃப் ஆகி நீங்கள் ரிலீஃப் ஆகிறது கண்டிப்பாக வரும். உங்களுக்கு ஜெனட்டிக்கில் வந்து அடுத்த ஜென்ரேஷனில் வழி வழியாக ஒரு ஜெனட்டிக்கில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அமாவாசை அமாவாசை கொடுக்குறது ரொம்ப நல்லது. அது மகாலய அமாவாசைன்னும் போது உட்கார்ந்து நீங்கள் மனதார நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்க, சிறப்பான பலன்களாக இருக்கும். ஸோ சாமி இருக்கா இல்லையான்றதை பற்றி சொன்னேன் இல்லையா? ஏங்க ஒருத்தர் சொல்லலாம், நீங்கள் சாமியை பார்த்துறீங்களா, சாமி இருக்கான்னு. நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேங்க. ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு பிரார்த்தனைக்காக போயிருந்தேன். கற்ப கிரகத்தில் அது வந்து ஒரு சுடலை மாடன் ஒரு சாமிங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. நான் ஒரு விஷயத்துக்காக போயிருந்தேன். போய் அந்த சாமி கும்பிடும்போது அங்கேருந்து அந்த கற்ப கிரகத்துலேருந்து ஒரு வாழைப்பழம் கொடுக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்டு போகிறோம். என் ஒய்ஃப் சாப்பிட்டு சப்புன்னு இருக்குன்றாங்க, டேஸ்ட்டே இல்லை. கற்ப கிரகத்தில் இருக்க சாமி எப்படிங்க அந்த பழம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும்? யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நாங்கள் சாப்பிடும்போது அது டேஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்ன, ஒரு கற்பகிரகத்தில் இருக்கிற ஒரு உணவு வந்து நீங்கள் வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து அது டேஸ்ட்டே இருக்காது. ஏன்னா இறைவன் அது சாப்பிட்டதாக தான் அர்த்தம். இது நீங்கள் விவரம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அது உண்மையான விஷயம், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இறைவன் இருக்காருன்னா இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
அபூர்வ மூலிகை பொருட்கள், பணம் வரவு, கொடுத்த பணம் திரும்ப வரவு, கருமஞ்சள் ஆயிரம், கண் திருஷ்டி நீங்கும் மூலிகை முடிச்சு ஆயிரம், நிரந்தர குடிப்பழக்கம் நிறுத்தும் ஆமதிஸ்ட் ஸ்டோன் மூவாயிரம், கணவன் மனைவி பிரச்சனை அடங்காதவர்கள் அடங்கும் மூன் ஸ்டோன் ஆறாயிரம், விரும்பியவரை வரவைக்கும் ஏர் அழிஞ்சல் மூலிகை குச்சி ஆறாயிரம், இல்லறத்தில் மிகுந்த ஈடுபாடும் உடல் சக்தியை கூட்டும் பிரணவ மூலிகை தாயத்து ஆறாயிரம், செய்வினை இரவில் அலறுதல் தீய சக்தியை போக்கும் பேய் மிரட்டி தாயத்து ஆறாயிரம், பகைவர் எதிரிக்கான சண்டாளமை பத்தாயிரம். இருபது ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் சிறந்த பலன் அளிப்பார்.